உள்ளே பார்த்தீங்கன்னா திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாழை மரத்தெல்லாம் சூப்பராக கட்டி ஆர்ச் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. வந்ததுக்காண்டி ட்ரம் செட்டுக்காரங்க ஒரு சத்தம் வச்சாங்க. வச்சுட்டு இங்கேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக கோட்டூர் ஆற்றுக்கு போயிட்டு கோட்டூரில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம்னா வேலை முடியுது. கோட்டூர் கிளம்பி போனால் கொஞ்சம் பேர் வரதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே லாஸ்ட்டாக வந்து முடிச்சிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளே போனால் ஒரு சத்தம் அவங்களும் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வரப்போ எனக்கு ஆட்டோ வரல, ஆட்டோ வந்துச்சு போணுச்சுன்னு அது ஒரு சின்ன சத்தம். சரி, அது ஏகப்பட்ட சின்ன சின்ன சத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய சத்தம் தாங்க வந்துட்டு இருக்கு. திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக டிஷர்ட் கொண்டு வந்திருந்தாங்க. டிஷர்ட் இந்த கலரில் தான் அடிச்சிருந்தா சூப்பராக பார்த்தீங்கன்னா போட்டுட்டு நம்ம தம்பி கூட ஒரு ஷார்ட் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட டிஷர்ட் பேர் பாருங்க, பெஸ்ட் ஒன் என்எஸ் டூ ஹண்ட்ரட்னு போட்டு நம்ம என்எஸ் வச்சிருக்கனால ரொம்ப ஃபேவரட், அதனால பெஸ்ட் ஒன்று போட்டுக்கிட்டாச்சு. நம்ம அப்பா கூட சின்னதாக ஒரு ஷார்ட் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமே சாமி அழைக்க ஆரம்பிச்சாங்க. தீர்த்த குடத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்துட்டு அவங்களும் ட்ரம் செட் அடிக்க ஆரம்பிச்சாங்க. தீர்த்த குடத்தை எடுத்துட்டு சூப்பராக பார்த்தீங்கன்னா நடந்து வந்தோம். ஆனால் வெயில் ஓவர். இங்கேருந்து வரும்போது தான் பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஆட்டோவில் பாதி பேர் ஆட்டோவில் வராமல் போயிட்டாங்க. இங்கேருந்து போகிற பேச்சு பார்த்தீங்கன்னா நீட்டாக இங்கேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போகணுமோ போயிட்டு அங்கேருந்து ஆட்டோ வச்சு சூப்பராக போயிடுச்சு. இந்த விளாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் திருவிழாவுக்கு நிறைய பேர் வராமல் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த விளாக்ல வீடியோவை பார்த்துக்கோங்க. ஏன்னா பார்க்காதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் திருவிழா நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி நம்ம கண்டினியூவாக நிறையா ஊரில் போயிட்டு விளாக் போடுறோம். நம்ம ஊரில் திருவிழா நடக்கிறப்ப போடாமல் இருக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து பெரிய குடந்தையில செட் ஆயாச்சு. செட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருந்து அதை நாலு ரோட்டுக்கிட்ட இருந்தோம். அதுக்கப்புறமே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டான்ஸை போட்டுட்டு ஊருக்குள்ளே என்ட்ரி ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வரப்போ கூட தெரியல. நம்ம இங்கே மண்டுக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கேருந்து உள்ளே வர வரைக்குமே சரியான சத்தம். சூப்பராக அடிச்சாங்க ட்ரம் செட்டு. அடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு, பெரிய ஆளுங்க, சின்ன ஆளுங்க, தீர்த்த கூட கொண்டு வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு சாமி வந்தது. எல்லாருமே சூப்பராக ஆடிக்கிட்டு ஒரு வழியாக ஃபைனலி ஜீவாவுக்கெல்லாம் ஆட்டமே நிற்கல. போட்டுவிட்டு குத்தி எடுக்கிறான். அவன் பாட்டுக்கு இது டிங்கு டக்கு டிங்கு டக்குன்னு போட்டு ஆட்டம் எப்படி அடித்தாலும் அவன் பாட்டுக்கு ஆடுறான். கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வந்து தீர்த்த குடத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு சூப்பராக பண்ணாங்க. பட் ஆனால் நல்ல விஷயம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நம்மளும் சந்தோஷமா இருக்கணும். அப்படின்னா தான் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசில் நிம்மதி இருக்கும். ஒருத்தவங்க சண்டை அடிச்சுட்டு, ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வம்பு அடிச்சுட்டு, ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை அப்படி இருந்தால் நம்மளாலையும் நிம்மதியாக இருக்க முடியாது, அவங்களாலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா திருவிழாங்கிறது எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறதுக்கு தான். ஒருத்தவங்களுக்கு குறை இருந்துச்சுன்னா அது நமக்கும் குறையாதான் இருக்கும். எல்லாருமே நிறைவாக இருந்தால் எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம். திருவிழா சூப்பராக போணுச்சு. அடுத்தடுத்த விழா கண்டினியூவாக வரும், அதையும் பாருங்க.